பிறந்தநாள் அன்று எங்களுக்கு நாள் ஒதுக்கீடு செய்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பள்ளியில் நாங்கள் படித்த படித்த குழந்தைகள் நிறைய பேர் என்னை பார்த்து பேசிக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு 5-6 வருஷமாக நம்ம வர்றப்ப நீங்கள் பெரிய குழந்தையாகி படித்து வெளியே போய் வேலையில் இருக்கிறாங்க, சிடிஎஸ்ல இருக்கிறாங்க, கண்டக்டராக பார்த்துக்கிற கண்டக்டர் என்கிட்ட பேசிக்கிறாரு. நர்ஸாக பிள்ளைங்க இருந்தாங்க, முதல்ல பெண் பிள்ளைங்களும் இருந்தாங்க. அந்த மாதிரி ரொம்ப காலமாக இந்த பள்ளி வந்து ஒரு இந்த ட்ரஸ்ட்டு வந்து கக்கன்ஜி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு பல நெடுங்காலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த நிறுவனத்திற்கும் அந்த வார்டன் ஐயா அவர்கள் புருஷோத்தமன் ஐயா அவர்களுக்கும் இங்கே இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த மாதிரி ஒன்று ஏற்பாடு செய்கிறதுக்கு எங்களுக்கு இந்த டிஃபன் சிற்றுண்டியை வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் செய்த அருமை சகோதரி தேவி நாகராஜன் அவர்களுக்கும், இதற்கு முன்னேற்பாடாக இருந்த நகர அமைப்பாளர் ராதா அவர்களுக்கும், என்னோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற வாழவாடி முருகேசன் அவர்களுக்கும், சின்ன அவர்களுக்கும், மணிகண்டன் அவர்களுக்கும், கந்தவேல் ஜெயந்தி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு நம்ம உள்ள உணவருந்தி மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு 16ஆம் தேதியே முன்கூட்டியே நாங்கள் உங்களோடு உணவருந்தி உங்களோடு ஒரு நாள் முழுக்க உங்களோடு இருந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தி உண்டு உறைவிட பள்ளி கக்கன்ஜி அவர்களுடைய ஏற்பாட்டிலே பல நெடுங்காலமாக உடுமலையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் 2009 இருந்து 2006 இருந்து எழுச்சி தமிழர் அவர்களின் 63வது பிறந்த நாளான இன்று உடுமலைப்பேட்டை நேரு வீதியில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி உண்டு உறைவிட பள்ளியில் வழக்கம் போல இந்த ஆண்டும் நாம் குழந்தைகளுக்கு சிற்றுண்டி இனிப்பு வகைகள் கொடுத்து மனம் மகிழ்ந்தோம். அந்த வகையிலே இந்த நாளிலே பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கருடைய பேரும் புகழும் போல, எழுச்சி தமிழர்களுடைய தியாக வாழ்க்கையைப் போல எதிர்காலத்திலே குழந்தைகள் செல்வங்களான நீங்கள் நல்ல முறையிலே படித்து பட்டங்கள் பெற்று எதிர்காலத்தில் மிகப்பெரிய நட்சத்திரங்களாக நீங்கள் ஜொலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் உங்கள் குழந்தைகளை வாழ்த்துகிறேன். அதே சமயம் தியாக தலைவர் எழுச்சி தமிழர்கள் பல்லாண்டு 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 வாழ்க. அவர் இந்த மண்ணில் பார்போற்றும் தலைவனாக இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அகிலமே தங்களை பாராட்டி கொண்டுள்ளன. அந்த வகையிலே Viduthalai சிறுத்தைகள் கட்சி துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு மையம் திருப்பூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நகர அமைப்பாளர் அருமை சகோதரி ராதா அவர்களும், அருமை சகோதரர் மாவட்ட அமைப்பாளர் வாழவாடி கு முருகேசன் அவர்களும், குடிமங்கலம் ஒன்றிய பொறுப்பாளர் அருமை தோழர் சின்னவர்களும், ஒன்றிய துணை பொறுப்பாளர் உக்குளம் மணிகண்டன் அவர்களும் இந்த சீரிய நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த சிற்றுண்டியை இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்பான்சர் செய்த அருமை சகோதரி தேவி நாகராஜன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. சரி,
போடு போடு போடுங்க. அதில் உடைக்காதீங்க. அதில் ஊற்றாதீங்க, அதில் ஊற்றாதீங்க.
மணிகண்டன் போடுங்க.
எல்லாம் நீங்க போடுங்க.
பக்கத்துல அப்படியே நம்மளே கிளம்பிட வேண்டியதான். ஒவ்வொருத்தர் கூப்பிட்டு
அந்த வேலை.
அதுதான் சொல்றேன். அது இந்நேரம்னாலும் இல்லை, எல்லாம் பொதுவாக
போட்டு
அவ்வளோதான்.
2-3 பேர் வச்சுக்கிறீங்க.
கரெக்டாக கூப்பிட்டாப்பா. கீழே சாப்பாடு எதுக்கு என்ன செய்யறாங்கன்னு உனக்கு தெரியும்.
நம்ம இதை சொல்லியிருக்காங்க. மானுப்பட்டியில் உள்ள அன்னை தெரசா முதியோர்கள் இல்லத்தில்
மாடுபட்டியில் அன்னை முதியோர்
ஆகஸ்ட் 17ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் இனிதே இந்த விழா நடந்தது.
ஆகஸ்ட் 17ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் இந்த விழா நடந்தது.
இந்நிகழ்ச்சியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு மையத்தின் மாநில துணை செயலாளர்
நிகழ்ச்சியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி துப்புரவு தொழிலாளர்கள் மேம்பாட்டு தொழிலாளர் துணை செயலாளர்
கு. விடுதலை மணி அவர்களின் தலைமையிலும் மதிப்புக்குரிய ராதா அவர்கள் நகர அமைப்பாளர் உடுமலை அவர்கள் சார்பாகவும் திருப்பூர் மாவட்ட அமைப்பாளர் வாழவாடி
விடுதலை அவர்களும் அவர் தலைமையிலும் மதிப்புக்குரிய ராதா அவர்கள் நகர அமைப்பாளர் உடுமலை அவர் சார்பாகவும் திருப்பூர் மாவட்டம் அமைப்பாளர் வாழவாடி
கு. முருகேசன் அவர்களும்
முருகேசன் அவர்களும்
இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய இப்ராஹிம் அலி அவர்களும் குடிமங்கலம் ஒன்றிய அமைப்பாளர் மதிப்புக்குரிய சிந்து
இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட பொறுப்பாளர் மதிப்புக்குரிய இப்ராஹிம் குடிமங்கலம் ஒன்றியம் பொறுப்பாளர் மதிப்புக்குரிய இன்னும்
துணை அமைப்பாளர் என் மணிகண்டன் அவர்களும் மற்றும் கே ராமு மாவட்ட துணை அமைப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டு மேற்படி முதியோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கி
எம் மணிகண்டன் அவர்களும் கலந்து கொண்டு மேற்படி முதியோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கி சிறப்பளித்தனர்.
சிறப்பளித்தனர். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக விசிக திருப்பூர்
நிகழ்ச்சி சிறப்பாக
பிசிகா.
திருப்பூர் தென் மாவட்ட செயலாளர்
திருப்பூர் தென் மாவட்ட செயலாளர்
சதீஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து சிறப்புரையாற்றினார்.
சதீஷ்குமார் அவர்களும் கலந்து கொண்டு தெரிவித்து சிறப்புரையாற்றினார்.
அவர்கள் வழியாக நமது அன்னை தெரசா முதியோர்களுக்கு அவர்கள் வழியாக மதிய உணவை வழங்கியதற்காக அவர் வந்திருக்கூடிய அனைவருக்கும் அன்னை தெரசா முதியோர்கள் அனைவரின் சார்பாக எங்களது நன்றியும் எங்களது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்கள் வழியாக அனைத்து அவர்கள் வழியாக மதிய உணவை வழங்கியதற்காக வந்திருக்கூடிய அனைவருக்கும் அனைத்து சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும்
மேலும்
திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்த நாள் happy birthday to you, happy birthday,
பர்த்டே happy birthday to you Thirumavalavan, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
happy birthday to you, happy birthday to you. மேற்பட மதிப்புக்குரிய
67வது பிறந்தநாள் காணும் மதிப்புக்குரிய
மதிப்புக்குரிய புலவன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மதிப்பு திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்து கூறுகின்றோம்.
பொன்னாடை போற்றி
மதிப்புக்குரிய அன்னை சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போற்றி.
கௌரவிக்கப்படுகிறது. வாழ்த்துக்கள்.
கௌரவிக்கப்படுகிறோம். அன்னை.
புதுசுல இருக்கு.